என்ன முழிக்கிற துண்டு தண்ணியோட போயிடுச்சு நீ எல்லாம் ஒரு ஆம்பளை உனக்கும் கட்டிக்க தெரியல கட்டி விட்டதை காப்பாதிக்கவும் தெரியல நீ ஒழுங்கா கட்டி விட்டா நான் ஒழுங்கா தான் கட்டி விட்டேன் சரி இப்போ அதெல்லாம் விடு இப்போ நான் எப்படி கரைக்கு போறது ஆ நான் கண்ணு முடிக்கற நீ கரைக்கு போய் கொளைய மாட்டிக்கோ ஆத்தாடி ஒண்ணே நம்ப முடியாதமா நீ கரைக்கு போய் அந்த பக்கம் திரும்பி நின்னு கண்ணு முடிக்க நான் வந்து Dress மாட்டிக்கறேன் ஆ சரி போ போ திரும்பி பார்க்க கூடாது பாக்க சீக்கிரம் போ தெரியுமாத சீடி நான் எப்படி பிறந்தேனோ அப்படியே வந்துகிட்ருக்கேன்

புலி வரும் சிங்க வரும் சில சமயம் வரும் எங்க என்ன மாணக்கான 이 u l 모 s 는 y a

இப்படி கண்ணாம்னா தின்னு உப்பி ஊதி போயிருக்கே இப்போ கஷ்டப்படுறது யாரு? ஆ ஆ நாலஞ்சு குழந்தை விட்டா உடம்பு தன்னால் இழைச்சி போய்டுவேன்னு இங்கே பெரியம்மா சொல்லியிருக்காங்க அது வரையும் கட்டிக்கிடும் உயிரோட இருக்குமே ஆ போ சார் என்ன கோத்து கிரிக்கு திடீர்னு குஷி சே சார் அந்த மீனை பிடிச்சிக்கிட சார் எதுக்கு மறுபடியும் துண்டுறதுக்கா

ஐயோ வரவே இல்லையே சரி இன்னொரு வாட்டி போடு, கண்டிப்பா மீன் மாட்டிக்கோ நான் சின்ன பண்ண மீன் வேணும் கேட்ட பிடிச்சு கொடுத்த இப்படி எவ்வளவு ஒருத்தன் குடிசையில உட்காந்துட்டு சமையல் பண்ணிட்டு இருக்கே வீட்டுக்காரன் வந்தானா வந்தா என்ன சார் அவனுக்கு ஒரு மீனை வறுத்து கொடுத்துருவேன் சாப்பிட்டு போயிடுவா அது இருக்கட்டும் மீன் வாசனை எப்படி இருக்கு சார் சூப்பரா இருக்கு நானும் லண்டன்ல எத்தனையோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டு இருக்கேன் ஆனா இப்படி ஒரு ஃபிஷ் ஃப்ரை பார்த்ததே இல்ல வா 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 கொண்டா கொண்டா சாப்பிடலாமா

பேசாம இந்த குடிசையில தூங்கிட்டு நாளைக்கு காலையில போலாம் வா சார் தலைக்கு ஒண்ணு தெரியல

ஒரு தலை நாலு கால் அப்பா ரெண்டு கால் கொலுசு கிடக்கு ஆணும் பெண்ணும் கலந்த அர்த்தநாரீஸ்வரரா இதையெல்லாம் நீ பார்க்காத வெளியில போய் கழுதிய பாரு தம்பி தம்பி ஹலோ ஹலோ பாபுது கிலோ பாபுது என்ன பாய் இதெல்லாம் எப்ப நீங்க வந்து படுத்த நான் ராத்திரி வந்து படுத்துட்டேனே ராத்திரியவா அது பயமா இருந்தது அப்பா தம்பி இந்த பாப்பா யாரு தெரியாதுங்க பாப்பா இந்த பையன் யாரு தெரியாது தெரியாதா கண்ணாமிச்சாடுறீங்களா

இது தூக்க கழகத்துல ஒன்னும் புரியாம வளரிட்டோம் நாங்க ரெண்டு பேரும் கோத்தகிரிக்கு போயிட்டு இருந்தோம் ராத்திரி நேரம் ஆயிடுச்சு அதான் இங்கேயே தூங்கிட்டு போகலாம்னு படுத்துட்டோம் ஆமா உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையே ஒரே போர்வைக்குள்ள இறுக்கி புடிச்சி படுத்துருந்தீங்க அது ஏங்க கேட்கறீங்க ராத்திரி படுக்கும்போது தனியா தாங்க படுத்திருந்தேன் காலையில முழிச்சு பார்க்கும் போது இந்த விசாஸ் வந்து பக்கத்துல படுத்துரு விசாஸா என் கண்ணுக்கு பிசாசு மாதிரியே தெரியலையே உங்க கண்ணுக்கு பிசாசுலாம் தெரியாது ஆமா ஒரு பிசாசு இன்னொரு பிசாசு பக்கத்துல படுக்கும் ஐயோ ரெண்டும் சாசா பேய் வீட்டுக்குள்ள வந்து படுத்துருச்சு இப்பதான் என்ன பண்ணுவேன் மறுபடியும் குழப்புறானே ஒண்ணு பயப்படாதீங்க நாங்க ஓடிடுறோம் பாப்பா